ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல ஐம்பதாவது பாடல் பார்க்க போறோம். சொரிந்தன நறுமலர் சுருக்கொண்டு ஏறின, பொரிந்தன கலவைகள் பொறியின் சிந்தின, எரிந்த வெங்கனல் சுட இழையில் கோத்த நூல் பரிந்தன கரிந்தன பல்லவங்களே. இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். சொரிந்தன படுக்கையில் பரப்பிய, நறுமலர் மணமுள்ள மலர்கள், சுருக்கொண்டு ஏறின அவளுக்கு மென்மை செய்யாமல் கூர்மையாகி உடம்பில் தைத்தன. பொரிந்தன கலவைகள் அவளது உடம்பின் காமத்தீயால் பொரிந்து போன ச கலவை சந்தனங்கள் பொறியின் சிந்தின தீப்பொறிகள் போல உதிர்ந்தன. எரிந்த வெங்கனல் சுட அவளது உடம்பில் பற்றி எரிகிற காமத்தீயானது சுடுவதால் இழையில் கோத்த அணிகலன்களில் கோக்கப்பட்டுள்ள நூல் பரிந்தன, நூல்கள் அறுபட்டு நீங்கின. பல்லவங்கள் படுக்கையில் பரப்பப்பட்ட தளிர்கள் கரிந்தன, கரிந்து போயின. இப்ப நம்ம அந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது போன பாட்டுல பார்த்தோம்ல, தோ தோழியர்கள் சீதையை கொண்டு வந்து அவளை அப்படியே அந்த அமளி, அதாவது மலர் படுக்கை, அதுல வந்து கொண்டு வந்து சாய்ந்தது. அது எப்படி இருந்தது? வேடனுடைய அம்பின் காரணமாக மயில் எப்படி ஒரு அடிபட்டு துடி துடிச்சு அப்படியே விழுமோ அந்த மாதிரி சீதை சாய்ந்தாள் அப்படின்னு பார்த்தோம்ல. அதனை தொடர்ந்து அந்த மலர் படுக்கை என்ன ஆச்சு அப்படிங்கிறதுக்கான வர்ணனை தான் இந்த பாடல். ஆஹ் நறுமலர் சுருக்கொண்டு ஏறினான்னு சொல்றாரு. அதாவது இவ சீதையினுடைய உடம்பில் இருக்கக்கூடிய காமத்தீயானது எப்படி சுடுது அந்த மலர் படுக்கைய அப்படிங்கிறதுக்கு, மலர் ஒரு சாதாரண மலர் வந்து அப்படியே ரொம்ப உஷ்ணம் தாங்க, உஷ்ணம் ஜாஸ்தியாச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமா வாடி அது ரொம்ப ரொம்ப முற்றிலுமாக வாடின நிலையில அந்த மலரானது நல்லா சுருக்கு சுருக்குன்னு குத்த ஆரம்பிச்சிடும். நல்லா ஒரு ஒரு மலர் குவியல் இருந்ததுன்னா அது வாடிய, இப்ப நம்ம எங்கேயாவது ஒரு சோலைகள்ல காடுகள்ல எங்கேயாவது போனோம்னா அங்க அப்படியே மலர் கொட்டி கிடக்கு. அந்த மலர் கொட்டினது ரொம்ப வாடி ரொம்ப உஷ்ணம் ஜாஸ்தியா இருக்கக்கூடிய நிலையில அது சுருக்குன்னு குத்துது இல்ல. இப்ப முள்ளு தைக்கக்கூடியது சுருக்குன்னு குத்துறது அப்படின்னு சொல்றதே வந்து ரொம்ப கூர்மையான ஒரு முள்ளு குத்துனா தானே நம்ம சொல்லுவோம் சுருக்குன்னு குத்திருச்சுன்னு. அந்த மாதிரி இங்க அந்த மலர்கள், மலர் தான் மென்மைக்கே எடுத்துக்காட்டு, ஊத இலக்கணமா நம்ம சொல்லுவோம். அப்பேற்பட்ட மலரே உஷ்ணமாகி அது கூர்மையாகி அது சீதைக்கு வந்து உடம்பில் தைத்தது, முள் போல் தைத்தது மலர் அப்படிங்கறதுனாலதான் மலர் சுருக்கொண்டு ஏறின அப்படின்னு சொல்றாரு.
அடுத்தது பொரிந்தன கலவைகள் அப்படின்னா, பொறி அப்படிங்கிற சொல்லுக்கே நம்ம அதாவது பொறி அப்படின்னு தீப்பொறி அப்படின்னு வல்லின ரகரம் போட்டு சொன்னா அது வந்து பொறிங்கிறது பொறிக்கப்பட்டது, அதாவது ஆஹ் இது சைன் அடையாளம், நம்ம இம்ப்ரெஷன் தழும்பு பொறிக்கப்பட்டது அப்படி சொல்றோம்ல, அந்த ஒரு அர்த்தம் இருக்கு. அதை தவிர ரேகை அப்படிங்கிற அர்த்தம் இருக்கு. ஆனா அதே நம்ம பொறியாளன் அப்படின்னு கூட சொல்லுவோம்ல, பொறின்னா மெஷின்னு ஒரு அர்த்தம் இருக்கு, அதனாலதான் பொறியாளன் அப்படின்னு இன்ஜினியரை சொல்றோம். அதே இது இடையின ரகரம் போட்டு பொறி அப்படின்னு சொன்னா நம்ம பொரியல், இது கறி பண்ணி அதை, அதாவது எதை நம்ம வதக்கி ஃப்ரை பண்றோமோ அதை தானே நம்ம பொரியல்னு சொல்லுவோம், கூட்டு பொரியல் அப்படின்னு. அந்த பொறி அந்த மாதிரி பொறியின் சிந்தின அப்படின்னா ரொம்ப ஒரு வதக்கின நிலை, எப்படி ஒரு ஃப்ரை பண்ணு பண்ற மாதிரி நம்ம சொல்றோமோ அந்த மாதிரி பொரிந்தன கலவைகள் எது வந்து அந்த மாதிரி பொரிஞ்சிருக்கு, எது வந்து ஃப்ரை ஆயிருக்கு அப்படின்னு கேட்டா, அந்த உடம்புல சீதையின் உடம்புல இருக்கக்கூடிய சந்தனம், சந்தனம் சாந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமா அது சந்தன சாந்த வந்து அந்த அந்த மாதிரியான ஒரு ஆஹ் சேறு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிலைய நிலையில இருக்கக்கூடிய சந்தனத்தை நம்ம வந்து நெருப்புல காமிச்சா என்ன ஆகும், அது வந்து குழம்பி போய் ஒரு மாதிரி ஆகும்ல. அந்த மாதிரி பொரிந்து போச்சு சந்தனமே, உடம்புல இருக்கிற சந்தனமே வந்து பொரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாரு. மூன்றாவது எரிந்த வெங்கனல் சுட, அதாவது கனல்னாலே நெருப்புன்னு தான் அர்த்தம். ஆனா தகதகன் இருக்கக்கூடியது ரொம்ப உஷ்ணம் ஜாஸ்தியா இருக்கக்கூடியது அப்படிங்கறதுனால வெங்கனல் அப்படின்றாரு. அதுக்கு எப்பவுமே கம்பருடைய சிறப்பே வந்து அடை அடைமொழிக்கு அடை சேர சொல்றவர் தான் கம்பர். நம்ம வெறும் ஒரு உதாரணம் மட்டும் சொல்லிட்டு விட்டுருவோம். கனல்னா வெறும் கனல்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி வெங்கனல்னு சொல்லுவாங்க. ஆனா கம்பர் இங்க என்ன சொல்றாரு, எரிந்த வெங்கனல் அப்படின்னு. இப்போ ஒரு ஹோம குண்டத்துல வந்து கனல் இருக்கு, ஆனா அதுல இன்னும் நெருப்பு வரல, அதுவும் கனல் தான். ஆனா தகதகன் எரியுது, அதுவும் கனல் தான். ஆஹ் அதனால இங்க இவர் என்ன சொல்றாரு, இருக்கிறதுலே ரொம்ப ஜாஸ்தி உஷ்ணம் அப்படிங்கறதுனால எரிந்த வெங்கனல் சுட அப்படின்னு சொல்றாரு. அது அந்த கனலானது உள்ளுக்குள்ள சீதையின் உடம்பில் எரிந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தோன்றணும் அப்படிங்கறதுனால எரிந்த வெங்கனல் சுட அப்படிங்கிறாரு. அதன் காரணமாக என்ன ஆகுது, அதாவது முதல்ல பூ வந்து வாடி முள்ளு மாதிரி தைக்குதுன்னாரு. அடுத்தது சந்தன சாந்து அது வந்து இழகி போய் அது பொரிஞ்சே போச்சு அப்படிங்கிறாரு. மூன்றாவது சீதையின் உடம்பில் அணியப்பட்ட அணிகலன்கள்லாம் என்ன ஆகுது, அந்த அது கோக்கப்பட்ட நூல் வந்து அப்படியே ரொம்ப பொசுங்கி போச்சு. அது நூல் விட்டு போனதுனால இழையில் கோத்த நூல் பரிந்தன. பருதல் அப்படின்னு பரிதல் அப்படின்னாலே அறுபடுதல் அப்படின்னு அர்த்தம். அதெல்லாம் நூல் போனதுனால எல்லாம் அறுபட்டு போச்சு அப்படிங்கிறாரு. நான்காவது பல்லவங்கள் கரிந்தன அப்படின்னு சொல்றாரு. பல்லவம் அப்படின்னாலே தளிர் அப்படின்னு அர்த்தம். அதாவது பூந்தளிர்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தளிர்கள் என்ன ஆச்சு அப்படின்னா, அவர் வந்து பொசுங்கி போச்சு, வாடி போச்சு, அல்லது பொரிஞ்சு போச்சு அப்படின்லாம் சொல்லல, இறுதியாக கரிந்தே விட்டதுன்றாரு. அதாவது நம்ம அடுப்புல சொல்லும் பொழுது, அடுப்புல சமையல் பண்ணும் பொழுது பொரியல் சரி, பொரிஞ்சு போ பொரிஞ்சு போக்க போறது, வதக்கிறது, அதெல்லாம் நம்ம சொல்லலாம், வாடி வதங்கிறது அதெல்லாம். ஆனா இறுதியாக தீஞ்சு போச்சுன்னு சொல்லுவோம்ல, அதுதான் இருக்கிறதுலே கடைசி நிலை. அந்த மாதிரி கரிந்து கரிந்தன அப்படின்னா கருகி போச்சு அப்படின்னு சொல்றாரு. எது கருகிடுச்சு? பூ இல்ல, பல்லவங்களே கருகிடுச்சு. பூங்கிறது பூங்கிறது இன்னும் மென்மையானது, தளிருங்கிறது அதை விட இன்னும் ரொம்ப என்ன சொல்றது, அதனாலதானே பெண்களின் இடையே வந்து தளிர் பூந்தளிர் மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே கரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றாரு. இப்படி நான்கு விஷயம் சொல்றாரு. ஒண்ணு, ஆஹ் மலர்கள் வந்து சுருக்குன்னு முள்ளு மாதிரி தைக்குது. ரெண்டாவது, சந்தன சாந்து பொரிஞ்சு போச்சு. மூன்றாவது, அது வெறும் கனல் இல்ல, அது எரிகின்ற வெங்கனல் அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப அப்பேற்பட்ட கனல் பட்டு என்ன ஆகுது, நூ இது கோர்க்கப்பட்ட அணிகலன்கள்ல கோர்க்கப்பட்ட நூல் எல்லாம் ரொம்ப அறுபட்டு எல்லாம் அணிகலன்கள்லாம் அவுறுது அப்படின்னு சொல்றாரு. நான்காவது, அந்த மலர் படுக்கையில இருக்கக்கூடிய தளிர்கள் எல்லாம் கரிஞ்சே விட்டது, தீ தீஞ்சே போயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. சொரிந்தன நறுமலர் சுருக்கொண்டு ஏறின, பொரிந்தன கலவைகள் பொறியின் சிந்தின, எரிந்த வெங்கனல் சுட இழையில் கோத்த நூல் பரிந்தன கரிந்தன பல்லவங்களே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.